அண்ட் இது கோட்டை கீழே இருக்க ஒரு இடம், செம்மையாக இருக்குது. லைக் பார்க் மாதிரி நம்ம நிழல்லையே நடந்து போகலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஒரு மணி இருக்கும். இந்த வெயிலெல்லாம் உச்சி வெயிலெல்லாம் நடந்து போனால் அவ்வளோதான். பட் பாருங்களேன், ஏதோ அப்ராட் கண்ட்ரீஸில் வந்து ஒரு பார்க்கில் நடந்து போனால் எப்படி இருக்கும், அதே ஃபீல் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா ஒரு ஒயிட் பில்டிங் தெரியுது இல்லையா, அங்கே தான் நெக்ஸ்ட்டு போக போகிறோம். அதுதான் வந்து ஜெஃப்னா லைப்ரரி. இதுதான் ஆக்சுவலாக யாழ்ப்பாணம் லைப்ரரி. இல்லை எனக்கு அலௌடா இல்லையான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக மண்டே வந்து லைப்ரரி க்ளோஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்டினேஷன் என்னென்னு பார்த்துப்போம். அப்படியே ட்ரிங்கோவில் இருக்க மாதிரியே இருக்குது டவுன். ஜஃப்னா டவுனில் இருக்க முக்கியமான ஒரு வணிக வளாகம், அது மால்னு சொல்லுவாங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், வாங்க போகலாம். எல்லாமே இந்தியாவோட கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குல்ல. மேலே எங்கன்னா ஃபுட் சிட்டி இருக்குன்னு பார்த்தா இந்த மாலில் வந்து தேர்ட் ஃப்ளோரில் பார்த்தா சினிமாஸ் இருக்குது, like theatres. And second floor போனால் ஃபுட் சிட்டி வச்சுருக்காங்க, பார்க்கலாம். லைக் இங்கே வெஜிடேரியன் எங்கே இருக்குன்னு பார்த்து தேடணுமா? இந்த டயர்ட்னஸில் கடைசியாக ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் கண்டுபிடிச்சாச்சு. அண்டு போய் லஞ்ச் எடுத்துக்கலாம், வாங்க போகலாம். தொல்பொருள் அருங்காட்சியகம் வந்து இங்கே தான் உள்ளே இருக்குது. அதுக்கு முன்னாடி நாவலர் கலாசார மண்டபம் அப்படின்னு ஒன்று இருக்குது. உள்ள என்ன மாதிரியான பொருட்கள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். பழைய காலத்தில் யூஸ் பண்ண பொருள் எல்லாம் சேகரிப்பு இங்கே வச்சுருக்காங்க. என்ன உள்ள கேமரா அலோடா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். ஏன் கடல் உயிரினமா இது? திமிங்கல மீன் எலும்பாம். ஆக்சுவலாக இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளேஸ் மாதிரி தான் போகுது. உள்ளே போனால் ரொம்ப பெரிய பிளேஸ். லைக்கு எப்படி சொல்கிறதுனா, பழைய காலத்தில் யூஸ் பண்ண பிரிட்டிஷ் காலத்துலேயும் சரி, நம்மளோட பாரம்பரியம் ரிலேட்டடானது. இப்போது கோயிலில் பார்த்தீங்கன்னா ஆடுலாம் வந்து பலி கொடுப்பாங்க இல்லையா, அதை நான் வந்து இந்தியாவில் தான் அந்த கல்ச்சர் இருக்குன்னு பார்த்து நினச்சேன். பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேயே வந்து யாழ்ப்பாணத்தில் பலி கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோட்டோ இன்க்ளூடு அவங்க யூஸ் பண்ண அந்த பலி கொடுக்கறதுக்கு யூஸ் பண்ண அந்த வெப்பன் எல்லாமே வச்சுருக்காங்க. பழைய கைவினைப் பொருள், அதோட என்னென்ன க கலாச்சாரம் சார்ந்த பழைய தொல்பொருள் பொருள்கள் உள்ள டீட்டெயிலாக வந்து வீடியோவில் எல்லாமே காட்ட முடியும். பட் உள்ள அலௌடு கிடையாது. ஸோ வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உள்ளே விசிட் பண்ணது வந்து ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி இந்த கலாச்சாரத்தில் என்னெல்லாம் பயன்படுத்தினாங்க, பழைய பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து அவங்க யூஸ் பண்ண லைக் வியரிங், என்ன மாதிரி சொல்லணுன்னா ராஜராஜ சோழன் காலத்தில் இருக்க யூஸ் பண்ண நாணயம், பிரிட்டிஷ் காலத்தில் யூஸ் பண்ண நாணயம், அதோடு இல்லாமல் லைக் கண்ணகியோட அந்த சிலம்பு மாதிரியான வடிவங்கள், அது என்ன மாதிரியான மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரியான ஒரு பொருள் எல்லாமே இங்கே இருக்குது. ஜஃப்னால ஒரு பெஸ்ட்டு பிளேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டதில் இந்த மியூசியம்.
வேகமாக நட போவோம்.
ஆ ஆ சரி ஓகே.
வேகமாக நடந்தால் தான் போகும்.
அதான் எப்படி சொல்கிறதுனா அந்த மியூசியமும் ஒரு பிளேஸ். லாஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்து எப்படி சொல்கிறதுனா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உள்ளே என்ட்ரானது கடல்வாழ் உயிரினத்தோட எலும்பு, அதாவது திமிங்கலத்தோட எலும்பு. அது பார்த்தீங்கன்னா ஓவரால் மெயின்டைன் பண்ணாமல் ஒரு மாதிரி டஸ்டியாக இருந்தோடனே என்னடா இப்படி மெயின்டைன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு தோணுச்சு. பட் உள்ளே என்ட்ரானோடனே எல்லாமே பக்காவாக இருக்குது. லைக் முன்னாடி போனோடனே எல்லாமே ஸ்டாச்சூஸ், அதாவது கடவுளை ரெப்ரசன்ட் பண்ணி ஸ்டாச்சூஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா. போன உடனே ஃபஸ்ட்டு வந்து விநாயகரோட சிலை, தென் வந்து உள்ளே வந்து சுண்ணாம்பு கற்களான செதுக்கப்பட்ட அந்த சிலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் யூஸ் பண்ண கருவி, தென் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் யூஸ் பண்ண கோயின்ஸ் அண்ட் சோழர் காலத்தில் யூஸ் பண்ண கோயின்ஸ் அண்ட் எக்ஸட்ரா. உள்ளே வந்து பார்க்கறதுக்கான நிறைய விஷயங்கள், அதாவது ரொம்ப பெரிய விசாலமான ஒரு இடம் அது. அதனால் இது வந்து ஜஃப்னால வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இதுவும் ஒரு பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். விஷயங்கள் எல்லாமே அந்த மியூசியமில் இருக்குது. நீங்கள் அன்எக்ஸ்பெக்ட் பண்ணாத திங்ஸ் எல்லாமே உள்ளே இருக்குது. இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஃப்னால ரியோ ஐஸ்கிரீம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த ஷாப் வந்து ரொம்ப ஃபேமஸான இடம்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன மாதிரியான டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி ட்ரிங்கோவில் இருக்கும்போது நான் ட்ரை பண்ணது வந்து எலிஃபண்ட் ஐஸ்கிரீம். அது எல்லாருக்குமே தெரியும் இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு. அதுதான் இருக்கிறதுலே கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஐஸ்கிரீம் அதை விட பெட்டராக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபைனலாக அந்த ஷாப்புக்கு வந்துட்டோம். லைக் ரொம்ப பெரிய கடை.
ஆக்சுவலாக ஐஸ்கிரீம் கடைன்னு தான் பார்த்தோம். இது வந்து A to B Adyar Ananda Bhavan மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது. அப்படி உள்ள என்னென்ன ஃப்ளேவர்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். லைக் இது டூ வெரைட்டி, இதை ட்ரை பண்ணலாம் என்ன மாதிரி டேஸ்ட்டில் இருக்குன்னு. சரி எடுங்க. ஆ கொதிக்குது சுற்றி வர. எனக்கு என்னன்னே தெரியாது. சரி ரெண்டு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. புதுசாக இருந்துச்சு, ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அடுத்ததாக விசிட் பண்ணது வந்து மந்திரிமனை. இதுக்குள்ளே என்ன மாதிரி சரி போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள உள்ளே இருக்கும், போகிறதுக்கெலாம் வச்சுருப்பாங்க. இந்தா வந்து பார்க்குறாங்களே. உள்ளவா உயிருக்கு ஆபத்தாக இருக்கும். எல்லாரும் வந்து பார்க்குறாங்களே என்னது. அவர் க டூரிஸ்ட் கைடாக இருப்பார் போல். கிச்சன் பார்த்தீங்களா? இது என்ன கிணறு இருக்கும். மேலே போகிறதுக்கான ஒரு வழி வச்சுருக்காங்க. ஜப்னாவோட ஃபைனல் விசிட்டா சங்கிலியன் தோப்பின் மாளிகை முகப்பா. ஓகே, உள்ளே போகலாமா? இந்தா இந்தா இருக்கு. இல்லை இருக்குதான் போல இருக்குடா. என்ன இதுக்குள்ளே போய் பார்த்தா தாங்க அந்த மாதிரி. ஆக்சுவலாக உள்ளே போய் பார்த்ததுல எல்லாமே எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பில் இருந்திருக்கு போல். ஆ முன்னாடி கட்டமைப்பு அந்த மாதிரி இருந்திருக்கு போல்.
இந்த துண்டுக்குள்ள
இப்போ எல்லாம்
அதெல்லாம் இப்போ சின்ன சின்ன இதெல்லாம் போயிட்டு இதில் இருக்கிற அந்த சின்ன இது
முன்னாடி இருந்திருக்கு. இப்போ எல்லாம் வந்து காணியெல்லாம் வாங்கி வேண்டிட்டு
இதுக்குள்ள இருந்திருக்கு எல்லாம்.
அதில் ஒரு சின்ன துண்டு தான் அங்கே இருக்கு.
நான் இதில் போட்டிருக்காங்க என்னன்னு சொல்லி, நல்லூரை தலைநகராக கொண்ட யாழ்ப்பாண அரசு ஏறத்தாழ முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த சொல்லி இதில் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதில் இதெல்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு மாதிரி போட்டிருக்காங்க. மறுபடியும் புனரமைச்சிருக்காங்க இந்த இடத்த. இது மட்டும்தான் முன்னாடி இருந்தது மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க போல். நம்ம பார்க்க வேண்டிய இடம் யமுனா ஏரி. இங்கே நல்லா வடிவாக தான் இருக்குது ஓரளவு.